Hello friends, welcome back to our channel.
Friends, இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சில தகவல்கள் வந்திருக்கலாம், இல்லை வராமலும் இருக்கலாம், இல்லை நீங்கள் இனிமேல் அதை தெரிஞ்சுக்கக்கூடிய வகையிலும் இருக்கலாம். ஸோ அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போட்டே ரொம்ப நாளாக இருக்கும், வேறு வீடியோஸும் நம்ம எதுவுமே போடலை. ஸோ நம்ம அடிக்கடி வீடியோவும் அது சம்மந்தமாக போடவும் இல்லை நிறுவனம் சார்ந்து. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொது அறிவிப்பு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த பொது அறிவிப்பு தான். ஸோ கம்பெனி சைட்லேருந்து வந்திருந்த பொது அறிவிப்பு இல்லை, கவர்மெண்ட் சார்பாக வந்திருக்கிற பொது அறிவிப்பு. ஸோ இது எதற்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிறுவனம் சார்ந்து இப்போ சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இப்போ கரெக்டாக நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத தான் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா காமனாக நமக்கு வந்து அந்த சட்ட நுணுக்கங்கள் தெரியாதனால ஒரு சில தகவல்கள் வந்து தெரியாது. நானும் இந்த தகவலை பார்த்தோன்னே என்ன இப்படி வந்திருக்குன்னு தான் யோசித்தேன். ஸோ கொஞ்சம் விசாரித்த பிறகு தான் இது நிறுவனம் சார்ந்து நடக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் தான் அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ கோர்ட்டில் நம்ம கேஸ் இருக்கக்கூடிய ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரி ஒரு பொது அறிவிப்பு வந்து வருமா? ஸோ புதுசாக ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டுகள் வந்து கொடுக்குறாங்களா, யாராவது வந்து கொடுக்குறாங்களா, இத்தனை நாள் வரைக்கும் டைம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு இது போட்டிருப்பாங்க போல். ஸோ அது சார அது சம்மந்தமாக தான் இப்போ இந்த ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு வந்து கம்பெனி சார்பாக அந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அந்த நடவடிக்கைகள் எல்லாம் அடுத்தடுத்து இருக்கும் அப்படின்னு தெரிய வருது. ஸோ கோர்ட் நடைமுறைகள்னு வந்தாலே இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கடந்து தான் வர வேண்டியிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வகையில் தான் புதிதாக எதுவும் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு அது சட்ட நடைமுறைகள் என்னவோ அதுபடி இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தும் நம்பர் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வரல அப்படிங்கிறத பொறுத்து ஸோ ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கொடுக்கலாம், இல்லை நிறுவனம் தொடர்ந்து செயல்படுறதுக்கு உண்டான வேறு ஏதாவது ஒரு வகையில் வழிவகைகள் வந்து இருக்கலாம். ஸோ அதுக்காக நான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்காதீங்க, கம்ப்ளைண்ட்டே வராது அப்படின்னு சொல்லலை. இதை பார்த்துட்டு புதுசாக யாராவது ஒரு சிலர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து இருக்கும், என்ன தான் நம்ம பொது அறிவிப்பு கொடுத்தாலும் நம்பர் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் இவ்வளோ வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கை வந்து வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. அதை தாண்டும் போது அதற்குண்டான நடவடிக்கைகள் என்னவோ அதுபடி இருக்கும். ஸோ நானும் உங்கள் யாரையும் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கன்னு சொல்லலை, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லலை. ஒரு சில செயல் திட்டங்கள் அந்த நடவடிக்கைகள் அது சார்பாக நம்ம ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு நடந்துக்கணும், நமக்கும் அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, வேறு எந்த ஒரு தகவலுக்காகவும் இல்லை. ஏன்னா நான் அதனால தான் வேறு எது சம்மந்தமாகவும் நிறுவனமும் மட்டும்தான் சொல்கிறேன், பேர் கூட நான் சொல்லலை. ஸோ நிறுவனம் சார்ந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிஞ்சால் போதும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நாள் பொறுமை காத்துட்டோம். ஸோ நல்லதே நடக்கும்னு நம்புவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.